ட்ரம்புக்கு பேரிடியை இறக்கிய இந்தியா, இந்திய பொருளாதாரம் செத்து போயிடுச்சா? அமெரிக்காவுக்கு மோடி தந்த பதிலடி. நம் நாட்டின் பொருளாதாரம் செத்து போய்விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆணவமாக பேசினார். இது நம் நாட்டினரிடையே கோபத்தை உண்டாக்கியிருக்கிறது. இந்நிலையில் தான் டொனால்டு ட்ரம்புக்கு மறைமுகமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று பதிலடியும் கொடுத்துள்ளார். நம் நாட்டின் பொருளாதாரம் செத்துப்போகவில்லை, விரைவில் உலகில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாற உள்ளது என்று வாரணாசி பொதுக்கூட்டத்தில் மோடி பதிலடியும் கொடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டிற்கு 25% வரியை விதித்துள்ளார். வரி விதிப்பை தடுக்கும் வகையில் அமெரிக்காவுடன் நம் நாடு பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை. இதனால் வரும் 7ஆம் தேதி முதல் 25% வரியை நடைமுறைக்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளாராம் ட்ரம்ப். இந்த வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் நம் நாட்டிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கும் வர்த்தகம் மற்றும் நட்பு தான் என்று ட்ரம்ப் வெளிப்படையாக அறிவித்துள்ளார். நம் நாடு தொடர்ந்து ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது. இதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுப்பதாக ட்ரம்ப் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த தடையை மீறி ரஷ்யாவிடம் ஆயுதம், எண்ணெய், கியாஸ் உள்ளிட்டவற்றை அப்படி தொடர்ந்து நம் நாடு வாங்கி வருவது ட்ரம்பை கோபமாக்கிய நிலையில் நமக்கு வரி போட்டுள்ளார். மேலும் அது மட்டுமின்றி ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் கவலை இல்லை, இரண்டு நாடுகளின் பொருளாதாரமும் செத்துவிட்டது, அவர்கள் இன்னும் இணைந்து அந்த பொருளாதாரத்தை நாசமாக்கட்டும் என்று வன்மத்தை கக்கியுள்ளார். இந்நிலையில் தான் ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியாவின் பொருளாதாரம் செத்துப்போய்விட்டது என்று பேசிய டொனால்டு ட்ரம்புக்கு பிரதமர் நரேந்திர மோடி பதிலடியும் கொடுத்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசிக்கு சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதாவது: அப்படி உலகளவில் நிச்சயமற்ற தன்மை நிலவி வருகிறது. அனைத்து நாடுகளும் தங்களின் தனிப்பட்ட நலன்களை கவனம் செலுத்துகின்றன. இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகிறது. அதனால் தான் இந்தியா தனது பொருளாதார நலன்களை பொறுத்தவரை மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மத்திய அரசு நாட்டின் நலனுக்காக முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறது. நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அப்படி நம் நாடு உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக மாறுவதை பார்க்க விரும்புகின்றனர். இதனால் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு சுதேசி பொருட்களான தீர்மானத்தை ஊக்குவிக்க வேண்டும். அதோடு சேர்த்து இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்ற முடிவுக்கு வர வேண்டும். உள்ளூர் பொருட்களாக குரல் கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். இதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரம் செத்துப்போய்விட்டது என்று கூறி ட்ரம்புக்கு மறைமுகமாக மோடி பதிலடியும் கொடுத்துள்ளார். இந்தியாவின் பொருளாதாரம் செத்துப்போகவில்லை, விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகிறது என்று ட்ரம்புக்கு மோடி நினைவுபடுத்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Well, if you see sport, the beauty of sport is how good you look on paper doesn't matter. What you actually do on the field is the stuff that really matters. And in a tournament like IPL, what you do consistently over a period of time, and then pull your socks up once you get into the knockout stages and come up with another beautiful maybe 2 or 3 performance, and that's how you win trophies. Yes, the last couple of years has not been good for us. We were not, you can say, up to the mark. Whatever the reasons may be, what is important is To see the learnings. Yes, you had a bad season, but what went wrong? What exactly went wrong? And that was the question for us last year also. We were like, okay, there are some shortcomings, but first we needed to exactly figure out what were the shortcomings.